இளமையும் அழகும் அருளும் தேவார பாடல் பெற்ற சிவன் கோவில். சின்முத்திரையுடன் காட்சியளிக்கும் யோக தட்சிணாமூர்த்தி. குருதோஷம் நீக்கும் குரு பரிகார சிவத்தலம். வணக்கம் விவேஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் காஞ்சிபுரம் மாவட்டம் இலம்பையங்கோட்டூர் என்ற இடத்தில் அமைந்திருக்கும் தெய்வநாயகேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த ஆலயம் எங்கு உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். இந்த ஆலயமானது காஞ்சிபுரம் மாவட்டம் Elumiyankottur என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த இடம் சென்னையிலிருந்து 55 கிலோமீட்டர் தொலைவிலும், பூந்தமல்லியிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரத்தில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலும், பேரம்பாக்கத்தில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. பேரம்பாக்கத்தில் இருந்து இந்த ஆலயத்திற்கு செல்ல ஆட்டோ வசதி உள்ளது. கோயிலோட முழுமையான அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த ஆலயத்தோட முழுமையான வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இந்த ஆலயத்தில் உள்ள மூலவரின் பெயர் தெய்வநாயகேஸ்வரர். இவருக்கு அரம்பேஸ்வரர் என்றும் பெயர் உண்டு. அம்மனின் பெயர் கனக குசாம்பிகை. தலவிருசமாக மரமல்லிகை மரம் உள்ளது. தீர்த்தத்தின் பெயர் மல்லிகை புஷ்கரணி. இந்த ஊரின் புராண பெயர் இலம்பையங்கோட்டூர், திருவிளம்பையங்கோட்டூர் என்று அழைக்கப்பட்டது. தற்பொழுது Elumiyankottur என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயம் திருஞான சம்பந்தரால் தேவார பதிகம் பாடப்பட்டுள்ளது. தேவார பாடல் பெற்ற தொண்டை நாடு தலங்களில் இது 13வது தலமாகும். தேவலோக கன்னிகளான ரம்பை, ஊர்வசி, மேனகை ஆகியோர் வழிபட்டு பேறு பெற்ற தலம். திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற தொண்டை நாட்டு தலம். சந்திரன் வழிபட்டு பேறு பெற்ற தலம். யோகா தட்சிணாமூர்த்தி காட்சியளிக்கும் திருக்கோயில். சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளின் மனம் கவர்ந்த கோவில் என பல்வேறு பெருமைகளை கொண்ட தலமாக விளங்குகிறது. திரிபுர சமாரத்தின் போது சிவன் இடையூறு ஏற்பட்டு தேர் அச்சு முறிந்து சாய்ந்தது. அப்பொழுது சிவபெருமான் அணிந்திருந்த கொன்றை மாலை பூமியில் விழுந்தது. அந்த மாலை ஒரு சுயம்பு லிங்கமானது. தேவர்களை காப்பதற்காக புறப்படும் பொழுது தோன்றிய லிங்கம் என்பதால் இந்த இறைவன் தேவநாயகேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். இந்த நிகழ்வை திருஞான சம்பந்தர் தனது இரண்டாவது பாடலில் குறிப்பிட்டுள்ளார். திருஞான சம்பந்தர் பல்வேறு சிவத்தலங்களுக்கு சென்று இறைவனை பாடியவாறு இந்த திருத்தலத்தின் கடந்து சென்றார். அப்பொழுது இறைவன் ஒரு குழந்தையாக வந்து இத்தலத்திற்கு அழைத்தார். ஆனால் திருஞான சம்பந்தர் வரவில்லை. அதனால் முரட்டு காளையாக வந்து வழிமறித்து மிரட்டி இத்தலத்திற்கு திருஞான சம்பந்தரை இறைவன் காட்டியதாக தல வரலாறு சொல்கிறது. இத்தல இறைவியின் பெயர் கனக குசாம்பிகை. இவர் இந்த ஆலயத்தில் தெற்கு நோக்கியபடி எழில்மிகு தோற்றத்துடன் காட்சியளிக்கிறார். அம்மனின் பாதத்தில் காஞ்சி பெரியவர் வழங்கிய சக்கரம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு ராஜகோபுரம் இல்லை. இத்தல ஈசன் கிழக்கு நோக்கி வீற்றிருக்கிறார். தெற்கு நோக்கி இறைவி காட்சியளிக்கின்றாள். ஆலயத்தின் தென்மேற்கு மூலையில் கிழக்கு நோக்கிய ரம்பபுரிநாதர் 16 பேர்களை தரும் சிவனாக அமர்ந்திருக்கிறார். கோவிலின் தெற்கே மல்லிகை புஷ்கரணி என்ற திருக்குளம் அமைந்துள்ளது. இது ரம்பா தீர்த்தம், சந்திர தீர்த்தம் என வெவ்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. ஆலயத்தில் இடதுபுறத்தில் பழங்கால சத்திரம் காட்சி அளிக்கிறது. இந்த தலத்தின் மற்றொரு சிறப்பு இங்கே கருவறை சுற்றுச்சுவரில் எழுந்தருளியிருக்கும் யோக தட்சிணாமூர்த்தி. இவர் சின்முத்திரையை தனது இதயத்தில் நிறுத்தி கண்கள் இரண்டையும் கீழ் நோக்கியும் வலது கரத்தில் திரிசூலம், இடது கரத்தில் ருத்ராச மாலை ஆகியவற்றை தாங்கியும் மற்றொரு இடது கரத்தில் கீழே நிறுத்தியும் இடது பாதத்தை அபஸ்மாரன் என்ற முயலகன் மீது அமர்த்தியும் சனகாதி முனிவர்களுடன் கல்லால மரத்தின் அடியில் அபூர்வ திருக்கோலத்தில் அமர்ந்துள்ளார். தேவலோக கன்னிகளான ரம்பை, ஊர்வசி, மேனகை மூவரும் இத்தலம் வந்து வழிபட்டு பேறு பெற்றதை சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய திருக்குவ புராணம் என்கின்ற நூல் வாயிலாக அறிய முடிகிறது. மேலும் இவர்கள் வழிபட்டதன் நினைவாக தனி சிவலிங்கமும் சுற்று பிரகாரத்தில் இடதுபுறம் காணப்படுகிறது. சிவலிங்கம் 16 பட்டைகள் கொண்டு விளங்குகிறது. அழகை விரும்பும் பெண்கள் அவசியம் சென்று வழிபட வேண்டிய சிவத்தலம் இது. இத்தல இறைவனை வழிபட்டால் மறுபிறவே இல்லை என்பதை ஞானசம்பந்தர் கூறியுள்ளார். இத்தல இறைவன் சுயமாக தோன்றியவர். மேலும் இந்த லிங்கம் தீண்டா திருமேனி என்ற சிறப்புடன் திகழ்கிறது. அதாவது இத்தல மூலவருக்கு பூ சாத்துகள் மட்டுமே உண்டு. லிங்கத்தை தொட்டு அபிஷேகம் செய்வதில்லை. இதே போன்ற தீண்டா திருமேனிகள் கூவம், திருப்பாச்சூர், திருவூறல், தக்கோலம் முதலிய இடங்களில் உள்ளது. இந்த ஆலயத்தில் குரு பெயர்ச்சி, மகாசிவராத்திரி, ஆருத்ரா தரிசனம், திருக்கார்த்திகை, ஆடிப்பெருக்கு ஆகியவை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தினமும் கோபூஜை நடக்கும் இத்தலத்து சிவனை ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி முதல் 7ஆம் தேதியும், செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரையும் சூரியன் தனது ஒளி கற்றையை பரப்பி சிவபெருமானை பூஜிக்கிறார். சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 246வது தேவார தலமாகும். குருதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் யோக தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் அர்ச்சனைகள் செய்து வணங்கினால் குருதோஷம் நீங்கும் என்பது மக்களின் நம்பிக்கை.
இலம்பையங்கோட்டூர், கூவம், தக்கோலம், திருமால்பூர்,
ஆ. கூவம், தக்கோலம், திருமால்புரம்,
திருமால்பூர், திருப்பாச்சூர்.
திருப்பாச்சூர்.
ரம்பை வழிபட்டு இளமை குன்றா வரம் வாங்கின இடம்.
ஓ.
என்றும் இளமை மாறாது இருக்கக்கூடிய வரத்தை பெற்றது இந்த ஸ்தலத்தில் தான்.
ஆ. ம்.
அதனால தான் ரம்பாபுரிநாதர் அரம்பேஸ்வரர்.
ஓ. ஆ.
தேவர்களுக்கு
அரம்பேஸ்வரர்.
தலைமகனாக இருக்கிறதுனால தேவநாயகேஸ்வரர்.
ஓ, தெய்வநாயகர்.
சந்திர பகவான் சாபம் இந்த தீர்த்தத்தில் மூழ்கி தவம் பண்ணதுனால சந்திர பகவானுடைய சாபம் நீங்குச்சு.
ம்.
அதனால சந்திர பகவான் சந்திர தீர்த்தம்.
சந்திர ஆஹா. குரு பரிகார தலன்றாங்க.
குரு பரிகார ஸ்தலம். சனகாதி முனிவர்.
அதான் தட்சிணாமூர்த்தி இருக்காருங்க.
ஆமாம், சனகாதி முனிவர் 4 பேர் பிரம்மாவனுடைய பிள்ளைங்க ஞான உபதேசம் பண்ண சொல்லி கேட்டுக்கிறாங்க.
ஆமாம். ஆ. ம். ஆமாம்.
போயிட்டார்.
கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் திறந்திருக்கும். குருதோஷ பரிகார தலமாக விளங்கும் இந்த சிவாலயத்தை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பத்தி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். ஓம் நமச்சிவாயே. நன்றி, வணக்கம்.